வணக்கம். தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட தமிழ் பொது தமிழ் பத்தாம் வகுப்பு தரத்தில் இருக்கக்கூடியது பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு இது. இது கண்டிப்பாக tnpsc எழுதுறவங்களுக்கும் TRB எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி கட்டாய தமிழ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. அதே மாதிரி T N P S C group four, group two, group one எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்க்கலாம். நூறு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்குது, நம்ம பார்க்கலாம் ஒவ்வொன்றா. ஒன்று, பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க. பாருங்கள், குணக்கு அப்படின்னா கொண்டல், அந்த காற்றினுடைய பேர் குணக்குன்னா கொண்டல். தெற்கிலிருந்து வீசக்கூடியது தென்றல், தெற்கிலிருந்து வீசினா அது தென்றல். வடக்கிலிருந்து வீசினா அது வாடை, வடக்கிலிருந்து வீசினா வாடை. குடக்கு, குடக்குன்னா கோடை, கோடை காலத்தில் வீசக்கூடிய அந்த காற்றுக்கு பேர் குடக்கு அப்படின்னு சொல்லி பேர். அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேற வழியே கிடையாது. இரண்டு, பொழிந்த என்ற சொல்லுக்குரிய சரியான பகுப்பு முறை. பாருங்க, பொழிந்தவள பொழி, அது அப்படியே போட்டுடுறோம். இந்த இந்து பார்த்தீங்கன்னா இத்து இந்தாம், அது இப்படி மாறி இருக்கு. ஸோ இத்து பிராக்கெட்ல இந்து போட்டிருக்காங்க. இந்த தா வந்து பார்த்தீங்கன்னா இத்து குட்டல் ஆவா மாறி இத்து குட்டல் ஆ பொழிந்த அப்படின்னு மாறி இருக்கு. மூன்று, தாளாண்மை என்னும் தகமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. இக்குறளில் ஓர் அசை சீருக்குரிய வாய்ப்பாடு பிறப்பு. பிறப்பு இது நம்ம இலக்கணம் படித்தாதான் நமக்கு தெரியும், அதனால் பார்த்துக்கோங்க பிறப்பு. நான்கு, பொருளை பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க. கொம்பு, கொம்புனா கிளை. தேம்ப, வாட, படலை, மாலை, துணர், மலர்கள். மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேற வழி இல்லை. ஐந்து, கீழ்காணும் தொடர்களுள் இடைச்சொல் தொடரை தேர்ந்தெடுக்க. மற்றொன்று கொடு, மற்றொன்று இடைச்சொல் நம்ம பார்த்தாவே தெரியும். ஆறு, மையுடையன நெடுவரையே இம் மெய்கீர்த்தி தொடரின் குறிப்பு பொருள் நாட்டில் வறுமை இருள் இல்லை அப்படின்றது தான் இந்த இது சொல்லுது. மையுடையன நெடுவரையே அப்படின்றது நாட்டில் வறுமையே இல்லை அப்படின்றத சொல்லுது. ஏழு, காவிரி பாய்ந்தது கேட்ட பாடல் நண்பா எழுது. இத்தொடரில் தொடர் வகைகள் முறையே. காவிரி பாய்ந்தது அப்படின்றது பார்த்தீங்கன்னா எழுவாய் தொடர், கேட்ட பாடல் பெயரச்சம், அதனால் பெயரச்ச தொடர். நண்பா எழுது அது விழித்தொடர். எட்டு, பொறுத்து மற்று அவன் தன் அருகுரு இருத்தல் போமெனில் பின் செல்வதாதல் என்ற காசி காண்ட செயலின் வழி அறியலாகும் இல்லற பண்பு. இது வந்து விருந்தோம்பல், விருந்தோம்பலை பற்றி தான் இவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. விருந்தோம்பலை பற்றி இந்த காசி காண்டத்தில் சொல்லியிருக்காங்க. எல்லாமே பத்தாவது புக்கில் இருக்குது, நீங்கள் வேணால் ஒரு முறை படிச்சுக்கோங்க பத்தாவது புக்கை. tnpsc TRB படிக்கிறவங்க எல்லாருமே பத்தாவது புக்கு ரொம்ப முக்கியம். ஒன்பது, ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழி பெயர்ப்பு என்று கூறியவர் மணவை முஸ்தபா. பத்து, நாற்று என்னும் சொல் குறிப்பிடுவது நெல்லின் இளநிலை தான் நாற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பதினொன்று, தமிழர் பண்பாட்டின் மகுடமாய் விளங்கும் பொன் ஏர் பூட்டுதல் நடைபெறும் திங்கள். பார்த்தீங்கன்னா பொன் ஏர் பூட்டுதல் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் தான் நடக்கும். பன்னிரெண்டு பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க. கேபினேட் அப்படின்னா அமைச்சரவை, கேபினேட்னா அமைச்சரவை. ரெண்டு கல்டு அப்படின்னா வணிகக்குழு. டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல். எம்பளம் அப்படின்னா சின்னம். ஆங்கிலத்துக்கு தமிழ் வார்த்தைகள். பதிமூன்று கூத்துக்கலைஞர் பாடத் தொடங்கியதால் கூடியிருந்த மக்கள் அமைதியாயினர். இது பார்த்தீங்கன்னா முக்கியமாக வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கணும், எல்லாமே கலந்து வந்துங்கிறதுனால இது வந்து கலவை சொற்றொடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பதினான்கு கூற்று உண்பவரின் இடப்பக்கம் வாழை இலையின் குறுகலான பகுதியும் வலப்பக்கம் வாழையின் விரிந்த பகுதியும் வர வேண்டும். இது நமக்கு தெரியும், நம்ம கல்யாணத்துங்களில் எங்கேயாவது சாப்பிட போனாலும் வாழை இலை வந்து பார்த்திங்கன்னா குறுகலான பகுதி இடப்பக்கமும் வலப்பக்கம் விரிந்த பகுதியும் வரும். காரணம் என்ன அப்படின்னா இலையின் வலது பக்கத்தில் பெரிய உணவு வகைகளையும் இடது ஓரத்தில் சிறிய உணவு வகைகளையும் நடுவில் சோறு வைத்து எடுத்துண்ண வசதியாக பரிமாறுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கூற்றும் காரணமும் சரிதான். பதினைந்து உளிஞை கொடி என அழைக்கப்படும் தாவரம் முடக்கற்றான், முடக்கத்தான் கீரை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். முடக்கற்றான் தான் வந்து உளிஞை கொடி அப்படின்னு சொல்லக்கூடிய தாவரம். பதினாறு ஓமை தொடரை தேர்ந்தெடுக்க. கண்ணினை காக்கும் இமை போல, அது வந்து ஓமை தொடர் நமக்கு பார்த்தோன்னே தெரியுது. கண்ணினை காக்கும் இமை போல நம்ம காத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம், அது ஓமை தொடர். பதினேழு ஓசை தரும் இன்பம் ஓமையிலா இன்பமடா அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா பாரதியார். பதினெட்டு பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. பாருங்க, கடும்பு அப்படின்னா தங்குன்றது பொருந்தாத இணை, இதெல்லாம் பொருந்தக்கூடியது, அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஆரி அப்படின்னா அருமை, படுகர்னா பள்ளம், இரடி அப்படின்னா திணை, இது எல்லாமே பொருந்தக்கூடியது தான். கடும்பு அப்படின்றது தங்குன்றது பொருந்தாத இணை. பத்தொன்பது தம்மை விட வலிமை குறைந்தரோடு போர் செய்வது கூடாது என்று பாடிய சங்கப்புலவர் ஆவூர் மூலங்கிழார். ஆவூர் மூலங்கிழார். இருபது கூற்று ஒன்று பாருங்க, நேரடியான விடையை தரும் வெளிப்படை விடைகள் மூன்று. கூற்று ரெண்டு குறிப்பால் விடையை தரும் குறிப்பு விடைகள் ஆறு. கூற்று ஒன்று சரி, கூற்று ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா தவறு. நேரடியான விடையை தரும் விடை வெளிப்படை விடைகள் மூன்று, குறிப்பால் விடையை தரும் குறிப்பு விடைகள் ஆறுன்றது தவறு. கூற்று ஒன்று மட்டும் ரைட்டு. இருபத்தி ஒன்று தவறான விடையை தேர்ந்தெடுக்க. உண்டால் அம்ம இவ்வுலகம் இளங்கோவடிகள், அது மட்டும் தவறு, மீதெல்லாம் ரைட்டு. மோப்ப குழையும் அனிச்சம் அப்படி சொன்னவர் திருவள்ளுவர். விருந்தே புதுமை தொல்காப்பியர். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படி சொன்னவர் ஔவையார். ஸோ உண்டால் அம்மை இவ்வுலகம் அப்படின்னு சொன்னது இளங்கோவடிகள் அப்படின்றது தவறான இணை. இருபத்தி ரெண்டு பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க. வாட்சன் செயற்கை நுண்ணறிவு கணினி, இலா பார்த்தீங்கன்னா அவன் வந்து உரையாடும் மென்பொருள், பெப்பர் இயந்திர மனிதன், வேர்ட் ஸ்மித் கட்டுரை உருவாக்கம். இருபத்தி மூணு தமிழ் நூல்கள் பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்படும் எண்ணிக்கையின் அடிப்படையில் மொழிகளின் வரிசை முறை. தமிழ் நூல்களில் பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்படும் எண்ணிக்கையின் அடிப்படையில் அவனுடைய வரிசை முறை கேட்குறாங்க. ஆங்கிலம், மலையாளம், தெலுங்கு, இந்தி இந்த வரிசை முறையில் தான் மொழிபெயர்க்கப்படுறாங்க எண்ணிக்கையின் அடிப்படையில். எண்ணிக்கையின் அடி அடிப்படை அப்படின்னா அதிக அளவில் மொழிபெயர்க்கப்படுறது. ஆங்கிலத்தில் அதிகம், மலையாளம் அதோட கொஞ்சம் கம்மி, தெலுங்கு கம்மி, இந்தி கம்மி அதோட. இருபத்தி நாலு வடமொழி கதைகளை தழுவாமல் படைக்கப்பட்ட காப்பியம் மணிமேகலை. மணிமேகலை வந்து வடமொழி கதைகளை தழுவாமல் படைக்கப்பட்ட காப்பியம் தான் மணிமேகலை. இது எல்லாமே வந்து வடமொழியிலேருந்து தழுவி எடுக்கப்பட்டது தான்.
இருபத்தி ஐந்து இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் அல்லன் என முடமோசியார் குறிப்பிடும் வள்ளல் ஆய் அண்டிரன். ஆய் அண்டிரனை தான் அவ்வளோ புகழ்ந்து சொல்கிறார் அவர் முடமோசியார். இருபத்தி ஆறு ஊனினும் ஒளிர்வுறும் ஒண்டமிழ் மொழியே உணர்வினும் குணர்வதாய் ஒளிர்தமிழ் மொழியே என்று பாடிய புலவர் கா நமச்சிவாயர். இந்த மாதிரி சொன்னவர் கா நமச்சிவாயர். இருபத்தி ஏழு கோடை விடுமுறைக்கு கொல்லிமலை செல்கிறேன் என்னும் தொடரில் உள்ள வலுவு அமைதி கால வலு அமைதி. ஸோ இது காலம் வருது இல்லைங்களா, கோடை விடுமுறைன்றது அது ஒரு காலம், அதனால் கால வலு அமைதி. இருபத்தி எட்டு சோவியத் நாட்டு விருது பெற்ற ஜெயகாந்தனின் படைப்பு இமயத்துக்கு அப்பால். அதான் வந்து அவருக்கு வந்து சோவியத் நாட்டு விருது கிடைச்சது. இருபத்தி ஒன்பது கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம் என்ற தொடரில் கல்லாமை என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு எதிர்மறை தொழிற்பெயர். கல்லாமை அது ஒரு எதிர்மறையாக இருக்கு இல்லையா, அது ஒரு தொழிற்பெயர். கற்றல் அப்படின்றது ஒரு தொழிற்பெயர், கல்லாமைன்றது எதிர்மறை தொழிற்பெயர். முப்பது கூற்று ஒன்றுக்கு மேற்பட்ட எச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடிவது கூட்டுநிலை பெயரெச்சம் எனப்படும். சான்று பார்த்தீங்கன்னா கேட்ட பாடல். கூற்று சரி, சான்று வந்து தவறு, கேட்ட பாடல்ன்றது தவறு. முப்பத்தி ஒன்று கொடிது கொடிது வறுமை கொடிது என்ற தொடருக்கு பொருத்தமான குறளை தேர்வு செய்க. இன்மையின் இன்னாத தியாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. அதான் வந்து இந்த கொடிது கொடிது வறுமை கொடிது அப்படின்ற தொடருக்கு பொருத்தமான திருக்குறள். முப்பத்தி ரெண்டு தாழா துஞற்று பவர் என்ற குறளடி உணர்த்தும் பொருள் சோர்வில்லாத முயற்சி செய்வோர் அப்படின்னு அர்த்தம். முப்பத்தி மூணு சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. எட்டு வகை தானியங்களும் குவிந்து கிடக்கும் கூலக்கடை தெருக்களும் உள்ளன. இந்த இத்து இத்து இதெல்லாம் வருது பாருங்க, இதுதான் சந்திப்பிழை அற்ற தொடர். இத்து இங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது, அது பார்த்துக்கோங்க. முப்பத்தி நாலு காற்று என்ற விடைக்கான புதிரை தேர்வு செய்க. இருக்கும்போது உருவம் இல்லை, இல்லாமல் உயிரினம் இல்லை. அது பார்த்தாவே நமக்கு தெரியும், கரெக்டாக இருக்குது. முப்பத்தி ஐந்து இட்டதோர் தாமரைப்பூ இகழ்விரித்திருத்தல் போலே வட்டமாய் புறாக்கள் கூடி இறையுண்ணும் என்னும் பாரதிதாசன் பாடலில் வெளிப்படுத்தும் பண்பு பார்த்தீங்கன்னா பகிர்ந்துணல். எல்லோரும் வந்து பகிர்ந்து சாப்பிடணும் அப்படின்றத இந்த பாடல் மூலமாக சொல்கிறாரு. முப்பத்தி ஆறு ஒற்றளபடையில் அளபெடுக்காத மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை எட்டு. முப்பத்தி ஏழு பெய்த மழை என்பதன் வினைத்தொகை பெய்மழை, அதான் வந்து வினைத்தொகை. முப்பத்தி எட்டு தொழிற்பெயருடன் பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. ஆம்பல் தொழிற்பெயரோட பொருந்தாதது இது. செப்பல், வழங்கல், உரைத்தல் எல்லாமே தொழிற்பெயர் தான். முப்பத்தி ஒன்பது கூற்று ஒன்று உரை நடையும் கவிதையும் இணைந்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் மரபு கவிதை எனப்படுகிறது. கூற்று ரெண்டு பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் ப்ரோஸ் பொயட்ரி ஃப்ரீ வெர்ஸ் என்று அழைக்கப்படும் கவிதை வடிவத்தை தமிழில் பாரதியார் அறிமுகப்படுத்தினார். இது வந்து சரிதான். கூற்று ஒன்று மட்டும் தவறு, அது பார்த்துக்கோங்க. கூற்று ஒன்று தவறு. நாற்பது கீழ்காணும் முல்லை நில முதற் பொருள்களுள் பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. கொன்றை இதுதான் பொருந்தாது, முல்லை நில முதற் பொருள். மாலை, காடு, கார்காலம் எல்லாம் பொருந்தக்கூடியது தான், கொன்றை வந்து பொருந்தாது. நாற்பத்தி ஒன்று சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க.
அவிழ்தல், அழல், உள், உவா, கங்குல், கனலி. ஆவில் வர்றது ஃபஸ்ட்டு, அப்புறம் ஊ, அப்புறம் காவில் வர்றது. ஸோ இதுதான் சரியான முறை. நாற்பத்தி ரெண்டு போன இடை காடனுக்கும் கபிலனுக்கும் அகத்து வகை பொலிவு மாற்றான். இது வந்து எண்ணும்மை. தாடனுக்கும் கபிலனுக்கும் இம்மு இம்மு வருது இல்லைங்களா, அதனால் இது வந்து எண்ணும்மை. நாற்பத்தி மூணு தண்டலை மயில்களாடத் தாமரை விளங்கத் தாங்க கொண்டல் கண் முழவி முழவினங்க குவளை கண் என்னும் கம்பராமாயண பாடலில் கம்பர் காட்சிப்படுத்தும் நிலம் வந்து மருத நிலம், அதை தான் குறிச்சிருக்கிறார் அது. நாற்பத்தி நாலு தம்மிடம் உள்ள பொருளை மறைத்து வைத்தல் என்னும் துன்பம் தராத நல்லாரை காணின் வறுமையின் கொடுமை முழுதும் கெடும் என்னும் பொருள் தரும் குரட்பா இடம்பெற்ற அதிகாரம் பார்த்தீங்கன்னா இரவு அதிகாரம். நாற்பத்தி அஞ்சு அரியேன் என்னும் பகுபத சொல்லில் அமைந்துள்ள இடைநிலை எதிர்மறை இடைநிலை. அரியேன் எதிர்மறை இடைநிலை. நாற்பத்தி ஆறு பரிபாடலில் கிளைக்கப்பட்ட பாடல்களின் எண்ணிக்கையை தமிழ் எண்ணுருவில் தேர்ந்தெடுக்க. நமக்கு தமிழ் எண் தெரிஞ்சால் தான் நம்ம இதை எழுத முடியும், அதனால் பார்த்துக்கோங்க, தமிழ் எண் தெரியணும் இதுக்கு. நாற்பத்தி ஏழு பிழையா நன்மொழி என்று வாய்மையை குறிப்பிடும் நூல் நற்றிணை. பிழையா நன்மொழி அப்படின்ற வாய்மையை குறிப்பிடும் நூல் வந்து நற்றிணை. நாற்பத்தி எட்டு தென்னன் மகளே அடிக்கோடிட்ட சொல்லால் குறிப்பிடப்படும் மன்னன் பாண்டிய மன்னன். தென்னன் அப்படின்றவன் பாண்டியன். நாற்பத்தொம்போது இறைவனே புலவரின் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்த நிகழ்வில் குறிப்பிடப்படும் புலவர் இடைக்காடனார். ஸோ இடைக்காடனார். வைகரையை சிறு பொழுதாக கொண்ட திணை மருதம். மருதம் வந்து வைகரை வந்து சிறு பொழுது. ஐம்பத்தி ஒன்று ஜெயகாந்தன் சிறுகதைகள் உள்ளனவா என்ற வினாவிற்கு பிரபஞ்சன் சிறுகதைகள் உள்ளன என்று கூறுவது இனமொழி விடை. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இனமாக வேற ஒரு விடை சொல்கிறது இனமொழி விடை அப்படின்னு சொல்லி பேர். ஜெயகாந்தனுக்கு பதிலாக பிரபஞ்சன் இருக்குது அப்படின்னு சொல்கிறது. ஐம்பத்தி ரெண்டு விலங்கொடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இது பார்த்தீங்கன்னா எதிர் நிரல் நிறை பொருள் கோள். ஸோ இது எல்லாமே நம்ம படித்தா தான் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். இந்த மாதிரி இந்த கொண்டு கூட்டு பொருள்கோள், ஆடு நீர் பொருள்கோள், முறை நிரல் நிறை பொருள்கோள், இந்த மாதிரி எல்லாமே படிக்கணும். இந்த இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எதிர் நிரல் நிறை பொருள்கோள். ஐம்பத்தி மூன்று வெளிப்படைத்தன்மை என்ற பொருளில் வரும் மரபு தொடரை தேர்ந்தெடுக்க. உள்ளங்கை நெல்லிக்கனி போல, எல்லாமே வெளிப்படையாக தெரியுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஐம்பத்தி நாலு மழை முகில் கண்ட மஞ்சை போல களி கொண்டனர். ஸோ முகில் அப்படின்னா மேகம், மஞ்சை அப்படின்னா மயில், களி அப்படின்னா இன்பம். ஐம்பத்தஞ்சு அந்தமான் என்பது அந்தமான்றது பொதுமொழி. ஐம்பத்தாறு சரியான முறையில் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. கோபல்லபுரத்து மக்கள் கதையின் ஆசிரியர் கரிசல் எழுத்தாளர் கி ராஜநாராயணன். இதுதான் கரெக்டு. ஐம்பத்தி ஏழு நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. இக்குறளில் பயின்று வரும் அணி பார்த்தீங்கன்னா ஓமை அணி. இதில் இருக்கக்கூடியது ஊமை அணி. ஐம்பத்தெட்டு. பெருவெடிப்பு கொள்கை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் காட்டிய நூல் பரிபாடல். பரிபாடலே பெருவெடிப்பு கொள்கையை பற்றி சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி ஒன்பது. கூற்று: வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமைவது வேற்றுமை தொகை எனப்படும். சான்று அறிஞரது நூல் என்பது ஆறாம் வேற்றுமை தொகை. கூற்றும் சான்றும் தவறுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கூற்றும் சான்றும் தவறு. அறுபது. அணை கிடந்தே சங்கத் தவர்காக்க ஆழிக்கு என்னும் பாடல் அடியில் உள்ள ஆழி என்பதன் பொருள் கடல். ஆழினா கடல். அறுபத்தி ஒன்று. ஒன்றுக்கும் மேற்பட்ட பயனிலைகள் கொண்ட தொடரை தேர்ந்தெடுக்க. நிலா பாட்டு போட்டியில் பங்கேற்றார், பரிசு பெற்றார். ஒன்றுக்கும் மேற்பட்ட பயனிலை தொடர். அறுபத்தி ரெண்டு. அன்னம் அன்னம் பொருள் வேறுபாடு அறிந்து பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க. இது பாரு மூணு சொல்லி இன்னு அன்னம் அப்படின்னா மேல்வாய். இந்த ரெண்டு சொல்லி இன்னு அன்னம் அப்படின்னா பறவை. கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் மலைபடு கடாம். அதான் வந்து கூத்தராற்றுப்படை. அறுபத்தி நாலு. மலை முகட்டில் மேகம் டேஸ் அதை பார்க்கும் மனங்கள் செல்ல டேஸ். விடுபட்ட இடங்களை பொருத்தமான சொற்களை தேர்வு செய்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், செல்லத் இத்துக்குது. மலை முகட்டில் மேகம் தங்கும், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும். அதான் ஆன்சர். அறுபத்தி ஐந்து. பிள்ளை தமிழ் இலக்கியத்தில் இருபாலருக்கும் பொதுவாய் வரும் பருவத்தை தேர்வு செய்க. வருகை. வருகைன்றது இருபாலருக்கும் பொதுவாக இருக்கும். பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க. பயில் தொழில் பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. வண்ணமும் சுண்ணமும் பார்த்தீங்கன்னா எண்ணுமை. இம்மு இம்மு வருதுங்களா, எண்ணுமை. மெய் முறை வேற்றுமை தொகை. இன்மொழி பண்புத்தொகை. இன்மொழி இன்மையான மொழி பண்புத்தொகை. அறுபத்தி ஏழு. திருந்திய மக்களை மற்ற உயிர்களில் இருந்து பிரித்து காட்டுவது மொழி. இது கூற்று. காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு அது ஒரு நாட்டாரின் அல்லது இனத்தாரின் நாகரிகத்தை அளந்தறிவதற்கு சிறந்த வழி. ஸோ கூற்று காரணம் ரெண்டுமே சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அறுபத்தி எட்டு. அரசனின் அறம் சார்ந்த குறியீடுகளாக போற்றப்பட்டவை செங்கோலும் வெண்கொற்ற குடையும் அரசனுடைய அறம் சார்ந்த குறியீடு. அறுபத்தி ஒன்பது. சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் நூலாசிரியர் தொடர்பானவற்றுள் சரியான இணையை இணைகளை தேர்ந்தெடுக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு நாளும் சரி. ரெண்டு பார்த்தீங்கன்னா விசாரணை கமிஷன் சா கந்தசாமி, சேரமான் காதலி கண்ணதாசன். மீதி ரெண்டும் தவறு. எழுபது. எனக்கு எழுதி தருவாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது வினா எதிர் வினாதல் விடை. வினா எதிர் வினாதல் விடை. ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு இன்னொரு கேள்வி, எனக்கு போய் யார் எழுதி தருவாங்க, அதே ஒரு கேள்வி. வினா எதிர் வினாதல் விடை, அதே விடை. எழுபத்தி ஒன்று. சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. வாய்மையை சிறந்த அறமாக சங்க இலக்கியங்கள் பேசுகின்றன. அது சந்திப்பிழையற்ற தொடர்.
எழுபத்தி ரெண்டு சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்களில் குடக்கூத்து என குறிப்பிடப்படுவது கரகாட்டம். குடக்கூத்துனா கரகாட்டம், அதான் வந்து மாதவி சிலப்பதிகாரத்தில் ஆடியிருக்காங்க. அது பதினோரு வகை ஆட்டங்களில் ஒன்று. எழுபத்தி மூன்று டேஸ் உடைத்தென் ராசவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். இக்குரட்பாவில் விடுபட்ட சொல்லை தேர்ந்தெடுக்க. அருமை, அருமை உடத்தென். எழுபத்தி நாலு பன்மொழி புலவர் என்ற அடைமொழியால் குறிப்பிடப்படுபவர் அறியப்படுபவர் கா அப்பாத்துரையார். எழுபத்தி ஐந்து பார் முழுதும் பறந்து திரிவேன் மேகமும் இல்லை, சேர்ந்து அமர்ந்து ஒழிப்பேன் பள்ளியும் இல்லை, சோர்ந்து போகாமல் வீடமைப்பேன் பொறியாளரும் இல்லை. இப்புதிர் காட்டும் விடையை தேர்வு செய்க. காகம், இது வந்து காகம் தான் இந்த புதிருக்கான விடை. எழுபத்தி ஆறு சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்க. ஏற்பாடு என்பது சூரியன் மறையும் நேரம் ஏற்பாடு, அது சரி. ஏற்பாடு என்பது மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை, அது தவறு. சிறு பொழுது என்பது ஒரு நாளின் ஆறு கூறுகள், சரி. பெரும்பொழுது என்பது ஒரு நாளின் ஆறு கூறுகள், அதுவும் சரிதான். எழுபத்தி ஏழு மென்துகிலாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடுவது காற்று. எழுபத்தி எட்டு தகக தக தகக தந்தக்த தந்தகக என்ற இசை குறித்து தம் நூலில் பதிவு செய்தவர் அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்கார். சந்தம் பாடுவதில் வல்லவர் அருணகிரிநாதர். எழுபத்தி ஒன்பது வருக என்னும் சொல்லிற்கான வேர்ச்சொல் வா அப்படின்றது தான் வருக, அதான் வேர்ச்சொல். எண்பது சொல் பற்றிய கூற்றுகள் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. கூற்றுகள் அனைத்தும் சரின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூவகை இடங்கள்லையும் வரும், வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் வரும், இரு திணைகள்லையும் ஐம்பால்களையும் குறிக்கும், உலக வழக்கு செய்யுள் வழக்கிலும் வரும். அதான் சொல்லு. எண்பத்தி ஒன்று காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற முறையான தொடர் இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. காலக்கணிதத்தில் வரக்கூடியது இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. எண்பத்தி ரெண்டு பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க. துளிர் அப்படின்னா நெல்லும் புல்லும் வந்து துளிர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். முறி அப்படின்னா புளியும் வேம்பும் முறி. குருத்து அப்படின்னா சோளம் தென்னை. கொழுந்தாடை அப்படின்னா கரும்பு. ஸோ இது எல்லாமே வந்து புக்கில் இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது, அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் ஆன்சர் பண்ண முடியும். எண்பத்தி மூணு சொல்லிசை அளபடை என்பது செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்சச் சொல்லாக திரிந்து அளவெடுப்பது சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எண்பத்தி நாலு சாரை பாம்பு என்பது இருபெயரொட்டு பண்பு தொகை. எண்பத்தஞ்சு நோனா செருவின் வளம்படு நோந்தால் மான விரல்வேல் வாயிரியம் எனினே என்ற பாடலடியில் குறிப்பிடப்படும் மன்னன் யாருன்னா நன்னன். மயங்கொலி பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. கரடிகள் மரத்தின் மீதேறி இலுப்பை பூக்களை பறித்து உண்ணும். ஸோ இதான் வந்து மயங்கொலி பிழையற்ற தொடர். எண்பத்தி ஏழு விதிமுறை கதலி பூகம் கவரிவாள் விதானம் தீபம் புதியதோர் நிறைநீர் கதலிகை புனைந்த அடிக்கோடிட்ட சொற்களில் அமைந்துள்ள நயம் பார்த்தீங்கன்னா எதுகை. ஸோ தீத்தி வருது இல்லைங்களா, எதுகை. எண்பத்தி எட்டு பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க.
விளம்புதல், செப்புதல், இயம்பல் எல்லாம் ஒன்றே தான். பொருந்துதல் மட்டும் பொருந்தாது. இதுதான் ஆன்சர். எண்பத்தி ஒன்பது ஏகாரத்தில் முடித்தல் சிறப்பு என்னும் இலக்கணம் பொருந்தும் பா வகை ஆசிரியப்பா. ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடித்தல் சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுது. தொண்ணூறு பல் பல பலவின் பயங்கெழு கொல்லி என்று தற்போதைய நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலையை குறிப்பிடும் நூல் அகநானூறு. அகநானூற்றில் கொல்லிமலையை பற்றி சொல்லியிருக்கு. கொல்லின்றது அதுதான் அகநானூறு. தொண்ணூற்றி ஒன்று மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா என்ற பாடலில் குலசேகர ஆழ்வாரால் அன்னையாக உருவகித்து பாடப்படுவர் உய்ய வந்த பெருமாள். அதை பார்த்துக்கோங்க, உலக வளர்ந்த அந்த மாதிரி ஒரே மாதிரி இருக்கும். உய்ய வந்த பெருமாள் அவர். தொண்ணூற்றி ரெண்டு ராஜஸ்தானில் கச்சி கொடி என்று அழைக்கப்படும் ஆட்டம் பொய்க்கால் குதிரை ஆட்டம். தொண்ணூற்றி மூணு வந்தவர் அவர்தான் என்னும் தொடரில் உள்ள வந்தவர் என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு வினையாளனையும் பெயர். வினையாளனையும் பெயர். தொண்ணூற்றி நாலு நன்னர் நன்மொழி கேட்டனம் என்னும் பாடலடி மூலம் வெளிப்படும் சங்க கால மரபு விரிச்சி கேட்டல். விரிச்சி கேட்டல் ஞாபகம் வச்சுக்கோங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. புக்கில் இருக்குது, ஒரு முறை படிச்சிங்கன்னா தான் புரியும். அதுக்கு தான் புக்கை நம்ம எப்பயுமே ஒரு முறை தரவாக படிச்சுட்டு தான் மல்டி சாய்ஸ் கொஸ்டினே பார்க்கணும். எடுத்தோடனே மல்டி சாய்ஸ் கொஸ்டின் பார்த்தோம்னா நமக்கு ஒன்றுமே புரியாது. தொண்ணூற்றி ஐந்து உரைத்த இப்பகுபதத்தில் ஆ என்பது பெயரெச்ச விகுதி. ஆன்றது பெயரெச்ச விகுதி. தொண்ணூற்றி ஆறு விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க அறிவு விளக்கம் பெறுவதற்கு இரண்டு வழிகள் உள. ஒன்று கல்வி, மற்றொன்று கேள்வி. ஸோ அறிவு விளக்கம் பெறுவதற்கான வழிகள் யாவை? அதான் வினா. தொண்ணூற்றி ஏழு பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. சூழி காலில் அணிவது, அது வந்து பொருந்தாதது. குழை காதல் அணிவதற்கு பேர் வந்து குழை. கிண்கிணி அப்படின்றது காலில் அணிவது. குண்டலம் அப்படின்றது காதில் அணிவது. ஸோ சூழி அப்படின்றது காலில் அணிவதுன்றது மட்டும் தவறு, இதெல்லாம் ரைட்டு. தொண்ணூற்றி எட்டு அருங்கல வெறுக்கையோடு அளந்து கடை அறியா வளம் தலை மயங்கிய நனந்தலை மருகும் என்னும் சிலப்பதிகார பாடல் அடியில் கோடிட்ட சொல் உணர்த்தும் பொருள். வெறுத்தை அப்படின்னா செல்வம் பேரு. தொண்ணூற்றி ஒன்பது எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடிக்காரியை பாராட்டுபவர் கபிலர். கபிலர் தான் மலையமான் திருமுடிக்காரியை பாராட்டுறாரு, எல்லாவற்றையும் கொடுப்பவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு கபிலர். நூறு பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. தார் அப்படின்னா நாள், பகைக்கு பிறப்பு, பொருள் மலர், எல்லாமே வாய்ப்பாடு சீரும் வாய்ப்பாடும் சரியாக இருக்குது. உலகு அப்படின்றது காசுன்றது தவறு. ஸோ இது காசு, பிறப்பு, மலர், நாள், இதெல்லாமே நம்ம மனப்பாடம் தமிழில் நம்ம படித்தா மட்டும்தான் நமக்கு தெரியும், எல்லாம் தெரியாது. அதனால் படிச்சுக்கோங்க, வேறு வழி கிடையாது. ஸோ நூறு கொஸ்டின் கேட்டிருக்கோம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக இதுலேருந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் ஏதாவது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. டிஆர்பி, டெட்டு, tnpsc எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.